ஆலமர டைப்பில் வளர்கிற Bonsai இல்லையா?
ஃபைனலாக ஒரு Bonsai Tree எடுத்துகிட்டு வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு. எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்கான நான் பர்ச்சேஸ் பண்ணதில் எனக்கு ரீசனபிள் ப்ரைஸில் கிடச்ச ஒரு Bonsai இது.
அப்ராக்சிமேட்டாக இதெல்லாம் என்ன சார் காஸ்ட்டு? இது இதுக்கு மேலே வளருமா அந்த தொட்டியில்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Bonsai கார்டன் நமக்கு தெரிஞ்ச ஊரில் நமக்கு பக்கத்துலேயே இருந்திருக்கு. நம்ம அது தெரியாமல் நிறையா இடத்துல பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். அமேசானில், ஆன்லைன் ஷாப்பிங் மார்ட்டில் நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். பட் நான் பர்ச்சேஸ் பண்ணதில் ஒரு Tree வந்து எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு பர்ச்சேஸ் பண்ணேன். அது டிஃபெக்ட் ஆகி எனக்கு கிடச்சதில் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதை ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணேன், பட் முடியல. அந்த ரீசன்னால தான் நான் Bonsai Tree பக்கத்தில் எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணி அதுக்கான ஒரு ரிசல்யூஷன் நம்ம தஞ்சாவூரில் லோக்கல்லே கிடச்சிது. அதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அந்த வியூ, அங்கே என்னென்ன மாதிரி ட்ரீஸ்லாம் அவங்க கொடுக்குறாங்க, அப்பார்ட் ஃப்ரம் போன்சாய்ஸ் அவங்க வேறு என்னென்ன Tree வச்சுருக்காங்க, அந்த மாதிரி விஷயம் எல்லாமே நான் காட்ட போகிறேன். இது வின்டர் சீசன்னால அவங்கள்ட்ட கொஞ்சம் என்ன சொல்கிறது கம்மியாக இருக்குது, அந்த ப்ராடக்ட்ஸ் கம்மியாக இருக்குது. பட் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கரெக்டான ப்ராடக்ட்ஸ் அவைலபிலிட்டி கொடுக்குறேங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட ஒரு ஷூட் நான் போனப்போ அது வாங்கும்போது சும்மா நான் போயிட்டு நான் எனக்கு மட்டும் வாங்கிட்டு வராமல் அது உங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும்னு அது ஒரு வீடியோ ஷூட் பண்ணி கொண்டு வந்தேன். அந்த வீடியோ ஷூட் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் என்னோட Bonsai என்ன வாங்கியிருக்கேன், எதுக்காக அது வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற ரீசன்ஸும் நான் இதில் சொல்ல போகிறேன். அந்த விஷயத்த ஃபஸ்ட் டு லாஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் அங்கே போயிட்டு நல்லா என்கொயர் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு Bonsai எடுத்துகிட்டு வாங்க. கிளியர் கட்டாக பதில் சொல்கிறாரு. கேட்குற கேள்விக்கெல்லாம் ரொம்ப காமாக கரெக்டான ரீசன்ஸ் கொடுக்குறாரு. இதுக்கு தான் இந்த Bonsai யூஸ் ஆகுது அப்படின்ட்டு நானுமே ரொம்ப அனலைஸ் பண்ணிட்டு போயிருந்தேன். பட் எனக்கு பிடிச்ச Bonsai பற்றி அவர் கொஞ்சம் நிறையா சொன்னார். அதனால அது ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோவில் போய் எப்படி அதெல்லாம் வந்து இருக்குது, அது என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, அது எல்லாமே நான் காட்டுறேன். நேராக போய் விசிட் பண்ணி நீங்களும் உங்களுக்கு பிடிச்சதை அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு Bonsai Tree எடுத்துகிட்டு வந்தாச்சு நம்ம வீட்டுக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ரூட்ஸ் இருக்க மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறையா வந்து இதுலேருந்தே நம்ம வந்து மல்டிபிள் Plants வந்து மேக் பண்ணிக்க முடியும். அது மாதிரி செடி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மூணு Plant டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் அது மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பியூர்லி அண்ட் இன்டோர் Plant. நீங்கள் இதை சூரிய வெளிச்சத்தில் வைக்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. பட் சூரிய வெளிச்சத்தில் அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இதோட க்ரோத் வந்து ஆசமாக இருக்கும். இதை எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மெயினாக இந்த Bonsai நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரீசன், எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் எல்லாமே நான் வந்து சொல்கிறேன்.
நம்ம இன்டோரில் வைக்கும்போது இந்த Plant என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ரீத்திங்க்கு தேவைப்பட போகிற ஏர் இருக்கு இல்லையா, அந்த ஏரோட குவாலிட்டியை பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் இந்த செடி மெயினாகவே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா இசட் இசட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பிளான்ட்டை. இசட் இசட் Plant அப்படின்னு சொல்லி கூகுளில் போட்டிங்கன்னா அதுக்கான ரிசல்ட்ஸ், வியூஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இது வந்து ரொம்பவே ஈஸியாக க்ரோ ஆகக்கூடிய Plant. ரொம்ப அனாலிசிஸ் பண்ணிட்டு தான் நான் இந்த Plant எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்கு அடுத்து நம்ம எடுக்க போகிற Plant அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆலமரம். நம்ம ஒரு ஆலமரம் எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. அது கூடிய சீக்கிரமே எடுத்துருவேன் அப்படின்னு நம்புகிறேன். அது அடுத்ததாக என்னோட வீடியோவில் அதுதான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த Bonsai பற்றி நம்ம பேசுவோம். இந்த Bonsai நான் எங்கே வாங்கினேன், இது எப்படி வேற வேற பார்ட்ஸுக்கு ஸ்விட்ச் ஓவர் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதை எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம்? போன்சாய்னா நான் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன், ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணியிருக்கேன். அது வந்து கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா, நான் ஆன்லைனில் Bonsai ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அதோட டேமேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. என்னால் அந்த செடி காப்பாற்ற முடியல. ஸோ அதனால நேரில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன், அவங்க என்னென்ன மாதிரி போன்சாய்ஸ் வச்சுருக்காங்க, அது எல்லாமே உங்களோட வியூக்காக இப்போ நான் போடுறேன். அண்ட் அகைன் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ப்ரொமோஷனல் வீடியோவோ அவங்க ஷாப்புக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டோ அப்படி எடுத்துக்காதீங்க. நான் பர்ச்சேஸ் பண்ணதில் எனக்கு ரீசனபிள் ப்ரைஸில் கிடச்ச ஒரு Bonsai இது. அது எங்கே நான் வாங்கினேன், நீங்களும் அங்கேருந்து எப்படி ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா எங்கேயோ போய் இப்போ பெங்களூர், சென்னை அந்த மாதிரி சிட்டிஸ்லாம் போய் உங்களால் Bonsai வாங்க முடியும், லோக்கலில் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள். ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அவங்க லோக்கலில் ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறாங்க, உங்களுக்கு பஸ்ஸில் கொடுத்து விட்ருவாங்க, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அது எப்படி இருக்குது, எங்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் சொல்லுங்கள் சார், இது என்ன வெரைட்டின்னு சொல்லுங்கள் சார்.
இது எல்லாமே கேட்டஸ் தான்.
ஓகே, போன்சாயில் என்ன வெரைட்டி சார் இது?
இது இந்த ஆலமரம் டைப்பில்.
ஆலமர டைப்பில் வளர்கிற Bonsai இல்லையா? இது எல்லாமே வாஸ்துக்காக வைக்கிறதுல.
ஆமாம்.
இது பார்க்க அந்த கத்தாழை Plant மாதிரி இருக்கு, சோத்து கத்தாழை மாதிரி அந்த டைப்ல இருக்கு இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம், அந்த டைப்பில் தான் இருக்கும்.
இதெல்லாம் என்ன சார், கள்ளி செடியா? அந்த பெருசா இருக்குல்ல?
ஆ ஆ Bonsai ட்ரீனே பேர்.
ஓகே,
இந்த காகிதப்பூன்னு சொல்லுவாங்கல்ல.
காகித பூன்னு சொல்ற வெரைட்டி இல்லையா?
ஆ,
போகின் இல்லை. இது வீட்டுக்குள்ள இன்டோரா சார் அவுட்டோரா? இது
இதெல்லாம் அவுட்டோர் தான். நல்லா வெயில் இருக்கணும் இதெல்லாம்.
நல்லா வெயில் இருக்கணும் இல்லையா? இது இதுக்கு மேல வளருமா அந்த தொட்டியில?
ஆ, வளரும் வளரும். நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இதாக இருக்கும்.
ஓகே, இதுக்கு மேல இதை ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டா கீழே நல்லா ஸ்ட்ராங் ஆகும் இல்லையா கரெக்டா?
ஆமாம், ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே இது பெங்களூரில் ஒருத்தர் வச்சுருக்காரு, இப்போ போட்டிருக்காரு. இதில் ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ஓகே,
அறுபத்தஞ்சி வருஷம்
ஓ ஓகே.
போன் சைடில் நல்லா கீழே இருந்து வந்துட்டு மேலே மட்டும் பூ வர மாதிரி.
அப்படியே அப்பப்போ இதை மட்டும் ஓகே ஸ்டெம்ஸை மட்டும் கிராப் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா இது மட்டும் ஸ்டெம் மட்டும் பேஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும், ஈஸியாக வந்துடும் இல்லையா?
ஆமாம், ஸ்ட்ராங்காக மேலே இதாக இருக்கும். ம்
இது எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டில்ஸ் வெரைட்டி, வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற மாதிரியான வெரைட்டி.
ஆ ஆமாம், இப்போ பிப்ரவரியிலலாம் ஃபுல் வெயில் வந்தோடனே இதில் ஃபுல்லாக இந்த இதுலையெல்லாம் பூ வரும், இங்கேயெல்லாம் வரும் பூ.
போன்சாயும் இதுலேயே இருக்கு இல்லையா? ஓகே. இதெல்லாம் பியூர் Bonsai இல்லையா?
ஆமாம்
சின்ன இதுலேயே ஸ்டெம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
தொட்டியுமே சின்ன தொட்டியில் க்ரோ பண்ணுற மாதிரி. இதெல்லாம் வந்து வெயில் தேவைப்படும் இல்லை சார்?
வெயில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும்.
ஓகே.
செடியை பிடுங்கி போட்டு கூட நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு எடுத்து வச்சிங்கனாலே அதே மாதிரி இருக்கும். இது வந்து பாலைவன ரோஜான்னு சொல்லுவாங்க.
ஓ, இது வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம உள்ள வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுக்க முடியுமா? வீக்லி ஒன்ஸ் உள்ள வச்சுட்டு எடுக்க முடியுமா?
இல்லை, உங்களுக்கு இலையும் கொட்டிடும், பூவும் கொட்டிடும்.
ஓ, இலை பூ ரெண்டுமே கொட்டிடும்ல. நம்மளுக்கு கண்டிப்பாக இது வெயிலில் வைக்க வேண்டிய Plant.
வெயிலில் தான் இருக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெயிலில் இருக்கணும். எந்த பராமரிப்புமே இல்லை.
ஓகே.
ஆனால் ஒன்ஸ் வாங்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸுக்கு நீங்கள் இது பண்ணலாம். இப்போ நீங்கள் ரோஸெல்லாம் வாங்கினீங்கன்னா பத்து ரோஸ் வாங்கினீங்கன்னா கூட ஒரு ரெண்டு ரோஸ் வளர்த்து கொண்டாடுறதே பெருசு.
ம் ஆமாம்,
இது நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்னாலும் செடி அப்படியே தான் இருக்கும்.
செடி அப்படியே இருக்கும் இல்லையா? இது ஒவ்வொன்றுமே ஸ்டெம்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம் இதே உங்களுக்கு பயங்கர டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆ ஓகே
ஒரு குரங்கு முகம் மாதிரி, மனுஷன் முகம் மாதிரி, ஒரு நாலஞ்சு பாம்பு சுருண்டுக்கிட்டு தூக்கி வச்சிருக்க மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஓகே ஓகே. இதுலலாம் எல்லாமே இந்த மொட்டு இருக்கிறதெல்லாம் பூத்துரும்ல?
ஆ, இப்போ பூ வந்துடும். இப்போ இன்னொரு ஒன் வீக்கில் பூ வந்துடும்.
எல்லாமே பூ வர்றதுக்கான ரெடியாக தான் இருக்கும். இது என்ன வெரைட்டி ஆஃப் Bonsai சார் சொன்னீங்க?
அடினிலியம்
அடிநிலியம். ஓகே
செட் செட் பிளான்ட்னு சொல்லுவாங்க.
ஓகே. இதுவுமே அந்த Bonsai வெரைட்டியில் வரும்ல?
ஆ, ஒன் சைடு வரும்.
இது இன்டோர் இல்லையா சார்?
ஆ, இன்டோர் இன்டோரு நிறைய பிரான்ச்சஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே. இது ஒரு தொட்டி மட்டும் கையில் எடுங்க சார். இந்த இந்த செடி மட்டும் கையில் எடுங்க. ஸோ தொட்டியோட சைஸே இவ்வளோ தான் இருக்குல்ல? சின்ன தொட்டி தான் இருக்குது, இவ்வளோ தான், சின்ன தொட்டி தான் இருக்குது.
ஆமாம், எந்த சைஸ் வேணாலும் நம்ம தொட்டியை மாற்றிக்கலாம். உங்களுக்கு பிரான்ச்சஸ் இது ஃபுல்லாக ஃபுல்லாயிரும், நிறைய வரும் உங்களுக்கு.
ஆ ஓகே. இது வந்து இன்டர்னல் Plant இல்லையா?
ஆமாம், லேட்டஸ்ட் வெரைட்டி இது.
ஓகே. இதில் ஏதாவது ஒன்று கையில் எடுக்க முடியுமா சார் பார்க்க?
மான்ஸ் ஆ எடுக்கலாம். மான்ஸ்டர்னு சொல்லிட்டு.
ஓகே. கொடி வெரைட்டி மாதிரி இருக்குல்ல?
ஆ, கொடி மாதிரியாக தான் இருக்கும்.
ஓகே. இது எப்படி சார் இப்போ மணி Plant மாதிரி வருமா இல்லை
ஆ, மணி மணி Plant மாதிரி கொடியாக வரும்.
கொடியாக வரும்ல? இந்த ஸ்டெம் நம்ம பிரித்து வச்சா கூட திருப்பி அதுலேருந்து க்ரோத் ஆகி வரும்.
ஆ, வந்துடும் வந்துடும்.
இது வந்து சூரிய ஒளி தேவைப்படுமா சார்?
லேசாக இருக்கணும். சும்மா இதில் எல்லாம் வைக்கலாம்.
லேசாக இருக்கணும்.
இன்டோரு சிட் அவுட்ல எல்லாம் சிட் அவுட்ல எல்லாம் வைக்கலாம்.
இன்டோரில் வச்சுக்கலாம் இல்லையா? ஓகே. இது அந்த லீவ்ஸே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், இது பேர் வந்து மான்ஸ்டர்
ஓகே, மான்ஸ்டர். ஒரு இல்லையா? ஃபுல் ஆஃப் சன்லைட்டே தேவைப்படாதுல்ல?
இன்டோர். ஆ, இல்லை
ஓகே. இது ரூட்டுமே இந்த தொட்டியிலோட கொஞ்சம் பெரிய தொட்டி மாற்றினா போதுமா, இல்லை இந்த தொட்டியே நல்லா க்ரோத்துக்கு கிடைக்குமா?
இல்லை, உங்களுக்கு வளர வளர மாற்றிக்கலாம்.
மலர் வளர மாற்றிக்கலாம்.
ம்
ஓகே. இது என்ன பூச்செடி சார்? இந்த பூ இருக்குல்ல, இது என்ன மாதிரி செடி?
ஆ ஆமாம், இது பேர் என்ன? நைட் நைட் குயினா? Night queen.
Night queen அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
இது ரொம்ப பார்க்கவே அவ்வளோ ஃபேண்ட் ஃபேண்டசியாக இருக்குது.
ஆமாம், Snake plant sir.
Okay
இது வந்து இதில் வந்து ஆக்சிஜன் கிடைக்குதுன்னு இப்போ எல்லாம் ரொம்ப விரும்பி வீட்டிலேயே வாங்கி வைக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க.
ஓகே
ஏன்னா ஃபியூச்சரில் வந்து ஆக்சிஜனே இனிமேல் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறையா Plant எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா, நம்மளே சீக்கிரம் வாங்கி வீட்டில் வச்சுக்கிற மாதிரி.
ஓகே.
அதனால இப்போ இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு வளர்க்குறது.
இது இன்டோர் இல்லையா சார்?
ஆ இன்டோர் வீட்டுக்குள்ளே ஏசி ரூமில் கூட வைக்கலாம்.
இது என்ன மாதிரி Plant சார்?
இது வந்து சைப்ரஸ் கிறிஸ்மஸ் Tree.
சார் கிறிஸ்மஸ் Tree இல்லையா?
இது
ஓகே. இது என்ன வெரைட்டி சார்?
இது வந்து இன்டோர்லேயும் வைக்கலாம், அவுட்டோர்லேயும் வைக்கலாம்.
ஓகே
இது வந்து நல்லாயிருக்கும். வீட்டிலலாம் ஃப்ரண்ட்டில் ரெண்டு சைடில் ரெண்டு இது வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் வரும். இதில் இதுலேயே ஒரு டூ த்ரீ கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓகே ஓகே. இது வந்து பூக்கிற மாதிரி வெரைட்டியா சார், இல்லை லீஃப்லேயே?
இது லீஃப் தான் சார். உங்களுக்கு இது அப்படியே இந்த இதில் வந்து இன்னும் நல்லா க்ரீனஸாக கொடுத்து நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது வந்து இன்டோர் பிளான்ட்ஸு, பூ வராது இதில்.
ஓ ஓகே ஃபைன். இது என்ன மாதிரி வெரைட்டி சார் இது?
இது வந்து பாம்ஸ் வெரைட்டின்னு ஒன்று சார். இது இது வந்து ரெட் பாம்ஸ்னு சொல்லிட்டு இந்த லீஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட்டாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஆமாம், இது வந்து கொஞ்சம் ரொம்ப ரேர் வெரைட்டி இது.
ஆ ஆமாம், அந்த ஸ்டெம் வந்து ரெட்டாக இருக்கு இல்லையா? ஓகே.
பாக்கி ஆர்டினரி பாம்ஸ்னால்
ஆர்டினரி பாம்புங்கிறது ரெகுலராக நம்ம பார்க்கறது இல்லையா எல்லா இடத்துலையும்?
ஆ ரெகுலராக ரெகுலராக இருந்தா இருக்குது பாருங்கள்.
ஓகே
இது வந்து ஆர்டினரி பாம்ஸ். இது
ஓகே. இது வந்து சும்மா நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய பாம் Tree இல்லை?
எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடியது. இது ரெட் பாம்ஸுங்கிறது வந்து ரொம்ப ரேர் வெரைட்டி, கிடைக்காது இது.
ஓகே. இது தொட்டிலே எவ்வளோ நாள் சார் வரும் மெயின்டைன் பண்ணுவீங்க? இந்த நார்மல் பாம் எவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணுவீங்க?
இது ஒரு டூ இயர்ஸ்க்கு ஒருக்கா தொட்டி மாற்றி விட்டுக்கலாம்.
ஓகே. இது எத்தனை நாள் இருக்கும் இந்த Plant? இப்போ
இது வந்து இப்போ டூ இயர்ஸ் Plant இது.
டூ இயர்ஸ் Plant இல்லையா?
ஆமாம் சரி, அப்படி இல்லைன்னா மண்ணை க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் அதிலேயே வச்சுக்கலாம்.
மண்ணை க்ளீன் பண்ணிட்டு ஸ்டெம்மை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விடணும், ரூட்டை மட்டும் ஸ்ட்ரைட்டாக சைடு ரூட்ஸை கட் பண்ணி விட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
கட் பண்ணி அதுலேயே வச்சுக்கலாம், அதுலேயே வச்சுக்கலாம்.
இதுவுமே நல்லா இருக்கு இந்த செடியுமே. இது எத்தனை இயர்ஸ் சார் ஆன செடியாக இருக்கும்?
இதெல்லாம் வந்து த்ரீ இயர்ஸ் ஆகுது.
த்ரீ இயர்ஸ் ஆன செடியாக இருக்கும் இல்லையா? இது அப்ராக்சிமேட்டாக என்ன ரேஞ்ச் வரையும் சார் வரும் காஸ்ட்டு?
இது வந்து நைன் ஹண்ட்ரட் வரும் தொட்டியோட, இந்த தொட்டியோட நைன் ஹண்ட்ரட்.
நைன் ஹண்ட்ரட் வரும் இப்போ இருக்கிற பொசிஷனில். ஆ நைன் ஹண்ட்ரட் வரும்.
ஆமாம்,
இதே சின்னதாக எடுக்கிறோம் அப்படின்னா சார்
சின்னது இதுலேயே பாக்கெட்ல எல்லாம் கிடச்சிச்சின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ், நான் எது எடுத்து காட்டுறது அப்படிங்கிறதே தெரியல. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த Tree பாருங்க, ரொம்பவே நல்லா க்ரோவாக இருக்குது. சின்ன வெரைட்டியாக தான் இருக்குது, ஆனால் நல்லா க்ரோவாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மொட்டோட நல்ல க்ரோத் ஆகிறது தெரியும். இது என்ன வெரைட்டி சார்?
இது அடிநிலியம்னு சொல்லிட்டு இது வந்து தைவான் வெரைட்டி இது.
ஓகே
இதில் வந்து ஆமாம், இது வரைக்கும் பெரிய லேபெல்லாம் வச்சு இதில் வந்து இரநூத்தி அறுபத்தேழு கலர் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே, தைவான் வெரைட்டி. ஆ ஓ சூப்பர். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன தொட்டி தான், அதுல என்ன க்ரோத் இருக்குன்னு பாருங்க. அந்த ஸ்டெம்மோட க்ரோத் பாருங்க என்ன லெவல்ல இருக்குன்னு. இது எத்தனை இயர் ஆன Plant சார் இருக்கும் இது?
இதெல்லாம் ஃபோர் இயர்ஸ் ஆகுது சார்.
இது வந்து பியூரா சன்லைட் வேணும் இல்லை சார்? இதுக்கு சன்லைட் வேணும்.
இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சன்லைட் வேணும். ஆ
இது பாருங்களேன், எல்லா வெரைட்டிஸுமே மேலே பூவோட மொட்டோட தான் இருக்கு. இப்போ ஆக்சுவலாக கிளைமேட் ரொம்ப பனியாக இருக்கிறதுனால மொட்டு உதிருது. ஆனால் இது எல்லாமே நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பிளான்ட்டாகவே இருக்கும்.
இப்போ இதுக்கு க்ளீன் பண்ணுறப்ப பாக்கெட்லேருந்து வெளியில் வந்துட்டு இது வந்து நெருக்கி ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு.
ஓ சூப்பர். ஆ
அப்படியே கீழே கிடக்கு, அப்படியே என்ன எடுத்து வைக்கல இது.
ஓகே. ஓ ஃபோர் மந்த்ஸ் ஆன Tree.
ஆமாம்,
இது வந்து Tree ஓவராலாக எத்தனை வருஷம் சார் இருக்கும்?
இது வந்து அதான் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்னா கூட இது ரெண்டு மூணு தலைமுறைக்கே வரும்னு சொல்கிறாங்க இது.
ஓ டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் இந்த செடி வந்து நம்ம க்ரோ பண்ண முடியும்.
ஆமாம், ஒன்ஸ் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வள வச்சு வளர்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே
இது வந்து ரெண்டு மூணு நம்ம வளர்க்குறத பொறுத்து ரெண்டு மூணு தலைமுறைக்கே வருங்கிறாங்க. செடி வந்து எதுலேயும் காயாது, டேமேஜ் ஆகாது.
ஓகே.
இப்போ இந்த செடியை பார்த்தீங்கன்னா பிடுங்கி ஒரு மூணு மாசமா கிடக்கு, என்ன எடுத்து வைக்கல நான்.
இன்னும் தொட்டியில் எதுவும் பேஸ் பண்ணாமல் இருக்கு செடி.
ஆமாம் ஆமாம்,
இது பார்க்க பெருசாக இருக்க மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே பாருங்க, ஒரு உள்ளங்கை அளவு தான் இந்த மொத்த ட்ரீயோட ரூட்டுமே இருக்கு. இது எத்தனை வருஷம் ஆன பிளான்ட்டா சார் இருக்கும் இந்த Plant?
இது வந்து டூ இயர்ஸ்.
டூ இயர்ஸ் ஆன Plant இல்லையா? இப்போ நம்ம இதுல வந்து இந்த சைட்ல இருக்க ஸ்டெம்ஸ் இதை இந்த ரூட்டை கட் பண்ணா இது ஒர்க் ஆகுமா சார்? இந்த கிழங்கை கட் பண்ணா இது ஒர்க் ஆகுமா?
கட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா திரும்பி வந்துட்டு இருக்கும்.
திரும்பி வந்துடும் இல்லையா? இந்த கிழங்கை வந்து கட் பண்ணி தனியா நான் பிளேஸ் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு செடி கிடைக்குமா எனக்கு?
அதுலேருந்து கிடைக்காது.
கிடைக்காது. இந்த ரூட்ல இருந்தா நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்ல.
ஆ, இந்த ரூட்டில் தான் கிடைக்கும். ம், இதில் கட்டிங்ஸ் எல்லாம் வராது.
ஓகே, கட்டிங்ஸ் வராது.
இதில் வராது. அதை கட் பண்ணிட்டு வச்சுருவேன் நான்.
ஆ ஓ ஓகே. இது மாதிரி கிராஸா கட் பண்ணிட்டு நம்ம பிளேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம தொ தொட்டியில் வச்சுட்டோம்னா உங்களுக்கு உங்களுக்கு இதுல எல்லாம் பூ வந்துடும்.
ஆ ஓகே, பார்த்து சார்.
இப்போ இப்போ மார்ச்சில் வந்து இப்போ நான் இந்த தொட்டியை எதுக்கு தொட்டியில் வச்சுட்டேன்னா இதுல எல்லாம் எனக்கு பூ வந்துடும்.
ஓகே
இதுல எல்லாம்
ஓகே, எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு பூ கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
பூ கிடைச்சிடும்.
இந்த இதையுமே ரூட்டையுமே நம்ம இதுவரையும் கட் பண்ணிக்கலாம்ல. இதுவரையும் கட் பண்ணிட்டு இந்த ஆ
இது தேவைன்னா கட் பண்ணலாம். ஆனால் இதான் நமக்கு வந்து இப்போ மாடலே நமக்கு இதுதான்.
அழகா இருக்கும்ல.
ஆ, இது இதை வந்து நிறைய டிசைன் பண்ணி கொண்டாடுறாங்க.
இதுவரையும் பிளேஸ் பண்ணாதான் அழகா இருக்கும்.
இதை அப்படியே இந்த சைடெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு இதை வந்து டிஃப்ரெண்ட் டிசைனாக கொண்டாடுறாங்க.
Okay okay ஓகே ஓகே, nice sir. இது எல்லாமே மாங்கன்று, எல்லாமே ஒட்டுக்கன்று இல்லை சார்?
ஆ, எல்லாமே ஒட்டுக்குன்னு சார். எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஓகே
இது வந்து இப்போ வர்ற ஜூனில் வந்து உங்களுக்கு எல்லாமே பூத்துரும். இதில் பூத்து இதுலேயே காய் வந்துடும்.
ஓகே. இது தொட்டியில் இருக்கும்போது நல்லா க்ரோத்ல தான் இருக்கு. ஒன்று மட்டும் வெளியில எடுத்து காட்டுங்க சார்.
ஆமாம் சார். இல்லை, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இப்போ பூ வந்து கொட்டிடுச்சு. இப்போ
ஓகே,
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸில் ஈல்டுக்கு வந்துடும்.
த்ரீ இயர்ஸ் ஈல்டு கொடுக்குற செடி இல்லையா?
ஆமாம், மரம் ஒன்றும் பெருசாக போகாது, சின்னதுலேயே காய்ச்சிரும்.
ஆ சின்னதுலேயே நம்ம காய்க்க ஆரம்பிச்சிடும்.
உங்களுக்கு த்ரீ இயர்ஸ்லேயே நம்ம வீட்டுக்கு வேண்டியதை வேண்டியதை பறிச்சுக்கலாம். இல்லை,
ஓகே, அது அந்த மூங்கில் செடியா சார்?
இது வந்து
அது
மஞ்சள் மூங்கில். இது
மஞ்சள் மூங்கில் இன்டர்னலா வச்சுக்கிற மாதிரியா சார், இல்லை சன்லைட் கண்டிப்பா இருக்கணுமா?
இது சன்லைட் ஓரளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு வந்து வீட்டுகளில் காம்பவுண்ட் சுவர் ஓரமாக பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் காம்பவுண்ட் சுவர் ஓரமாக வச்சுருப்பாங்க.
ஆமா, ஓகே, அந்த மாதிரி Plant இல்லையா இது?
ஆமாம், இது ஒரு நல்ல லுக்கான செடி.
இது என்ன பட்ஜெட் சார் வரும் இந்த மாதிரி Plant?
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும் சார்.
த்ரீ ஃபிஃப்டி வரும்.
ஆமாம்,
இது எத்தனை மந்த் ஆன பிளான்ட்டா சார், இல்லை இயர் ஆன?
இதெல்லாம் வந்து இப்போ த்ரீ இயர்ஸ் Plant இது.
த்ரீ இயர்ஸ் Plant இல்லையா?
ஆமாம், அதே Plant தான் இது.
ஓகே
இதை கீழே எடுத்து வச்சோன்னா பாருங்கள் எவ்வளோ இதாக வந்துருச்சுன்ட்டு.
ஓகே, ஸ்டெம் நல்லா கொடுத்து எந்திரிச்சிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், தரையில் இருக்கனால நல்லா இதாகிடுச்சு.
ஓகே, இது என்ன Plant சார்?
வந்து இது வந்து கடாரங்கா.
ஓகே, இந்த கிராரங்கான்னு சொல்லுவோமே அந்த செடி.
ஆமாம், ஆ
இதுவுமே ஒட்டுக்கண்ணா சார் இல்லை?
எல்லாம் எல்லாமே ஒட்டுக்குன்னு தான் சார்.
ஓகே. ஆமாம், நல்லா க்ரோத்தாக இருக்குது இதுவுமே. என்ன பட்ஜெட் சார் வரும் இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் இல்லையா?
ஆமாம், இதுவும் வந்து இது வந்து உங்களுக்கு டூ இயர்ஸில் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
இது ஈல்டிங்கு டூ இயர்ஸ்லாம் நம்மளுக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ஆமாம்,
இது என்ன வெரைட்டி சார்? தென்னங்கன்னில் இது எதுவும் வெரைட்டி ஸ்பெஷல் வெரைட்டியா இல்லை?
இது வந்து தென்னையில் வந்து நெட்டக்குட்டைன்னு சொல்லுவாங்க சார். பட்டுக்கோட்டை நெட்டக்குட்டைன்னு சொல்லுவாங்க.
சரி,
பட்டுக்கோட்டை வெரைட்டிஸ். இது வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸில் ஈல்டு கொடுக்கும்.
ஃபைவ் இயர்ஸில் ஈல்டு கொடுக்கும் இல்லையா?
ஆமாம், ஃபைவ் இயர்ஸில் உங்களுக்கு வந்து பாலை பாலை வந்துடும்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் இயரில் வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இது ஒரு ஸ்டாண்டர்டான கண்ணா இருக்கும்ல சார்?
இதுலேயே ஆ ஸ்டாண்டர்ட் இது ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
நம்ம இந்த குட்டை தென்னை மரம்னு சொல்லி சின்னதுலேயே காக்கி வைக்கிறாங்களே, அப்படி இருக்காது இல்லையா?
ஆமாம், இப்போ அது வந்து இப்போ ரொம்ப எல்லாருமே அதை தான் விரும்பி போடுறாங்க குட்டைன்னு சொல்லிட்டு.
ஆ ஆமாம்.
அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. ஒரு தென்னம்பிள்ளை வந்து நமக்கு வந்து சேர்றதுக்கு எழுநூற்றம்பது ரூபாய்க்கிட்ட வருது.
ஓகே
வந்து த்ரீ இயர்ஸில் வந்து காய் வெட்டலாங்கிறாங்க. த்ரீ இயர்ஸில் பாலை வந்துடும்.
ஓகே. ஆ
அங்கிட்டு ஒரு ஆறு மாதத்துல நம்ம இளநியெல்லாம் பறிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஓகே
ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து நம்ம கீழே நின்றுக்கிட்டே நம்மளே வெட்டிக்கலாம் காயை.
ஓகே. இது வந்து ஹெல்த் வைஸ் இந்த மரம் தான் நல்லது இல்லையா? நம்ம ஹெல்த் வைஸ் பேசும்போது.
ஹெல்த்துங்கிறப்ப வந்து இதோட நெட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஆ பட்டுக்கோட்டை சைடு கிடைக்குமே அது.
அது ஆமாம், நெட்டை குட்டை, அது நெட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அது இந்த காற்று காஜா புயலில் கூட நிறைய அந்த அளவுக்கு விழுவலை.
ஆமாம். ஓகே
அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் இயர்ஸ் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இது நெட்டை குட்டைங்கிறது வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி இயர்ஸ் காய்க்கும்.
காய்க்கும்,
அது குட்டைங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் காய்க்கும். அதுக்குள்ளே நான் அடுத்து நம்ம அடுத்து இன்னொரு வே அடுத்து போட்டுறணும்.
அவ்வளோதான் இருக்கும் இல்லையா?
நம்ம ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே அடுத்த லைனை போட்டு அப்புறம் எடுத்துடணும்.
ஆமாம். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆஃபீஸ் ரூம் உள்ளே வரோம்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே ஃபுல்லாக அசசரிஸ் யூஸ் பண்ணுறீங்களா சார்?
ஆ இருக்குது சார், எல்லாமே இருக்குது.
அசசரிஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்க.
ஆ இருக்குது.
இது வந்து ஆர்டிஃபிஷியல் Plant இல்லை சார்?
ஆர்டிஃபிஷியல் தான்.
நம்ம பெட்ரூம் அங்கெல்லாம் ப்ளேஸ் பண்ணிக்கிற மாதிரி artificial plant.
ஆமாம் ஆமாம். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது.
ஓகே
இது வந்து ஒரு கிளாத் மெட்டீரியல் மாதிரி ஒரு இப்போ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு கிளாத் மெட்டீரியல் வந்து பண்ணியிருக்காங்க.
ஓகே சார். Okay. Dual colours வச்சு இதுவுமே நல்லா இருக்கு ரொம்ப. இதெல்லாம் க்ரோ பேக்ஸ் இல்லை சார்?
இதெல்லாம் க்ரோ பேக்ஸ் அது.
க்ரோ பேக்ஸு நம்ம நார்மலாக மாடியில் யூஸ் பண்ணுற க்ரோ பேக்குங்கிறது எது சார்?
ஆமாம், இந்த இருக்குது. இது போதுமானது. இதில் எல்லாமே வச்சுக்கலாம்.
இந்த சைஸ்.
இதில்
ஆமாம், கொஞ்சம் பெரிய சைஸ் Bonsai கூட இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் போல இருக்கு.
ஆ வைக்கலாம்.
இது கவர்மெண்ட் சொல்லியிருக்க அந்த ஆர்கானிக் மெட்டீரியல் தானே சார்?
ஆமாம், ஆர்கானிக் மெட்டீரியல் தான்.
டிஸ்போசபிள் மெட்டீரியல் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ கவர்மெண்ட்லேயே கூட இது மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. இது வந்து தண்ணி லீக் ஆகிறதுக்காக இங்கே ஹோல் கொடுத்துருப்பீங்க இல்லை?
ஹோல் போட்டிருக்கு. ஆமாம், தண்ணி லீக் ஆகிரும்.
நம்ம அடியில் ஒரு பிளேட் மாதிரி வச்சுட்டு இதை மொட்டை மாடியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இதுலேயே வந்து வெயிட்லெஸ்ஸாக போடுறதுனா இந்த மாதிரி கோகோ பீட் இருக்குது. இதை போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு மண் நிறையா தேவைப்படாது.
ஓகே ஓகே
மாடியில் வச்சு எடுக்கிறதுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே.
தண்ணியும் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும்.
தண்ணியை வந்து சஸ்டெயின் பண்ணி வச்சுக்கோம்ல உள்ள.
பண்ணி வச்சுக்கலாம். ஆமாம் சார்.
இது வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது இல்லை சார்?
ஆமாம்
நான் மூணு கிலோ இப்போ கையில் பிடிச்சி சும்மா நார்மலாக தான் தூக்குறேன், டோட்டலாக வெயிட்லெஸ்ஸாக இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது இந்த பேக் வந்து ஒரு த்ரீ கேஜிஸ்க்கு ஆக்குபை பண்ணுமா சார்? இப்போ நம்ம எடுத்த பேக்
ஆ எடுத்த பேக் த்ரீ கேஜி பிடிக்கும்.
த்ரீ கேஜி பிடிக்கும் இல்லையா?
ஆ பிடிக்கும். இது வந்து எயிட் இயர்ஸ் கேரண்டி சொல்கிறாங்க அவங்க.
ஓ ஓகே ஃபைன். இது அந்த கோகோபீட் ரேட் என்ன சார் வரும்? Three K G cocopeat rate ninety rupees வரும் இல்லையா?
cocoa peat வந்து ninety rupees sir. ஆமாம்.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் க்ரோ பேக் இல்லை?
ஆ பெரிய சைஸ். இதில் வந்து கீரை இந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம்.
ஓ, கொஞ்சம் வெர்டிக்கலாக நிறையா பிளேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இது யூஸ் பண்ணிக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம். ஒரு நாலஞ்சு கீரையை வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து ஒரு நாள் கீழே போட்டுக்கலாம்.
ஓகே,
இதை
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஓகே, இதை தவிர தொட்டி வெரைட்டியும் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குல்ல?
தொட்டி வெரைட்டி எல்லாமே.
இது என்ன மாதிரி சார்?
இது வந்து த்ரீ இயர்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே, வெயிட்லெஸ்ஸா சார் அதுலேயே இது?
ஆமாம், இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வந்து த்ரீ இயர்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஆமாம், ரொம்ப காட்டன் மாதிரி இருக்குது இல்லையா?
மெலிசாக இருக்கும். ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஃபஸ்ட்டு இதில் வச்சு கற்றுக்கிட்டாங்கன்னா அப்புறம் இது
ஓகே, இந்த தொட்டியெல்லாம் வந்து டூ தேர்ட்டின்னு எழுதிருக்குல்ல சார்? இதெல்லாம் அந்த ரேஞ்ச் தான் வரும்ல?
ஆமாம் சார். ஆ, அந்த ரேஞ்ச் தான் வரும்.
டூ தேர்ட்டி வரும்.
ஆமாம்
இதெல்லாம் சிக்ஸ்டி ருபி அந்த ரேஞ்ச் வரும் இந்த தொட்டியெல்லாம்.
ஆமாம், சிக்ஸ்டி இது.
ஓகே, இது ஸ்கொயர் ஷேப்ஸு,
ஆமாம் சார்.
ஸ்கொயர் ஷேப்ஸ் வர மாதிரியான தொட்டி. இதெல்லாம் என்ன பட்ஜெட் சார் வரும் இந்த ஸ்கொயர் ஷேப்ஸ் இருக்கிறதுலாம்?
இது டூ ஃபார்ட்டி வருது சார்.
டூ ஃபார்ட்டி வருது இல்லையா? இதெல்லாம் சின்னது, நம்ம வீட்டுக்குள்ள டேபிளில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற சின்ன சின்ன தொட்டியெல்லாம்.
ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம Plant போட்டு அப்புறம் மாற்றிக்கலாம் அந்த மாதிரி இதில் போட்டு.
Okay okay sir. Okay, இது இப்போ நம்ம எடுத்திருக்க Plant. நான் இந்த Plant பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இது ஜெட் செட் Plant அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன சார் இங்கே யூஸ் பண்ணுறதெல்லாம் என்ன?
இதெல்லாம் ஃப்ளவர் ஸ்டாண்ட் இது.
இது வந்து ஃப்ளவர் ஸ்டாண்ட் இல்லையா? மேலே இருக்கிறது வந்து ஃப்ளவர் ஸ்டாண்ட். ஓகே, இது மேலே கூட இந்த இதில் நீங்கள் ஒரு சின்ன பாட் மாதிரி யூஸ் பண்ணி அதில் Bonsai பிளேஸ் பண்ணிக்க முடியும் இல்லை சார்?
ஆ ஆ வைக்கலாம்.
Bonsai பிளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்ல சார் இந்த ஒவ்வொரு ஸ்டாண்டும்?
இதை இதை வச்சு காட்டுங்க.
ஓகே, ஏதாவது ஒரு அங்கே வச்சிருக்கீங்களா நீங்கள்?
ஆ, வச்சுக்கலாம்.
ஓகே, ஒரு ஸ்டாண்ட் மட்டும் கீழே எடுங்க சார். கீழே பிளேஸ், அதை பிளேஸ் பண்ணுங்க சார். ஓகே, நீட்டாக இருக்கு அந்த வியூவே.
ஆ
நம்ம பெட்ரூமில் கூட கார்னர்ஸில் இந்த மாதிரி பிளான் இது யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
வைக்கலாம் வைக்கலாம். இதெல்லாம் நம்ம ஒன்று.
யாரும் வியூவர்ஸ் இன்ட்ரெஸ்டட்னு வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட் மட்டும் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணுங்க சார்.
ஆ ஓகே சார்.
நம்மளுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணுங்க. ரேட் வந்து இந்த சேனல் நேம் சொல்லி கேட்குறவங்களுக்கே நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸே கொடுங்க உங்கள் சைட்லேருந்து.
ஓகே, பண்ணிக்கலாம். ஓகே, பண்ணி பண்ணி கொடுக்குறேன் சார். அப்புறம் இந்த இதெல்லாம் கூட இருக்குது நம்ம இது
இந்த இந்த Plant எடுத்து வச்சு காட்டுங்களேன் சார். இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்ல Bonsai, அதில் வந்து அதை வந்து இதில் பிளேஸ் பண்ணி காட்டுங்க சார்.
ஆமாம்
இந்த ஸ்டாண்ட் மேலே பிளேஸ் பண்ணி காட்டுங்களேன். இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்கும் இல்லையா?
ஆ
ஆர்டிஃபிஷியல் ஆக்சுவலாக இது வந்து ரூமோட ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக தான் இந்த செடி வந்து பிளேஸ் பண்ணுறது, ஆக்சிஜன் லெவல் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
இது பிளேஸ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்கும் நம்மளுக்கு நல்லா.
ஆ நல்லா.
ஆர்டிஃபிஷியல் இல்லாமல் நேச்சுரல் லுக்கே உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துரும் இந்த மாதிரி பிளான்ஸ்.
ஆமாம்,
செடி வந்து க்ரோத் ஆக க்ரோத் ஆக அதோட வியூ வந்து நல்லா இருந்துகிட்டே இருக்கும்.
வளர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, இதுக்கு அடுத்த சைஸ் தொட்டி கூட இதில் பிளேஸ் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆ வைக்கலாம், மேலேயே வைக்கலாம்.
இதுக்கு அடுத்த சைஸ் தொட்டி கூட வைக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆ கீழே ஒரு பிளேட் மாதிரி வச்சுக்கலாம்.
இதெல்லாம் என்ன சார் டூல்ஸா? இது நம்ம யூஸ் பண்ணுற டூல்ஸ் இல்லையா?
ஆ, இதெல்லாம் டூல்ஸ் எல்லாமே. ஆமாம், இது வந்து மண் எடுத்து போடுற மாதிரி.
ஓகே, ஈஸியாக நம்ம பிளான்டிங் பண்ணிக்கிறதுக்கு தேவையான எல்லா டூல்ஸுமே இங்கே கிடைக்குது.
இது வந்து மண் கிளறி விட்டுக்கலாம். இது அதுலேயே ஒரு ரெண்டு டைப் இருக்கும்ல.
ஓகே ஓகே, இதெல்லாமே ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸா சார்? இல்லை?
ஆ one fifty range sir அது.
Okay okay sir, fine sir.
Okay sir. அப்புறம் மாடி தோட்டத்துக்கு தண்ணி பிடிக்கணும்னா இது மாதிரி.
ஸ்ப்ரே இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இப்போ ஹோஸாக உருவாக்கிட்டு பாருங்க.
ஓகே, ஒரு நிமிஷம் காட்டுங்க சார். அப்படி ஆமாம், ஸ்ப்ரே பண்ணி நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும்ல, இது யூஸ் பண்ணி.
ஆமாம், ஆ அப்படியே ஹோஸில் சொருகி விட்டோம்னா நல்லா நின்னதுலேயே நிறையா பூ பிடிச்சிக்கலாம்.
ஓகே, தண்ணியும் வேஸ்டேஜ் கம்மியாகும்.
கம்மியாகும்.
இதெல்லாம் வந்து கலர் பார்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்கிறது. கலர் பார்ட்ஸ்லாம் உங்களுக்கு எல்லோ, ஆரஞ்சு, ரெட் அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இது நம்ம டேபிள் டாப்ஸில் வைக்கிறது, இல்லை ஜன்னலில் இது மாதிரி கிளாம்ப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வெரைட்டிஸ்.
போடலாம். இந்த நம்ம கார் கேட்டே வந்து இந்த மாதிரி பைப்பில் கம்பியை கொடுத்துட்டு கார் கேட்டே இந்த மாதிரி பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், கார் கேட்டில் கூட நம்ம இந்த மாதிரி பிளான்டேஷனில் இதை வந்து ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா சின்ன சின்ன ஃப்ளவர் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சோம்னா கேட் ஓப்பன் பண்ண வச்சோம்னா நல்லா ஓப்பன் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம், இந்த டேபிள் ரோஸ் அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் இதில் பிளேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஆமாம், இது நிறையா வெரைட்டிஸ் இதுலேயுமே வச்சுருக்காங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் வைண்ட் அப் பண்ணுறேன். நான் பார்த்த எல்லா விஷயமுமே உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிட்டேன். ஃபஸ்ட் டு எண்ட் அவங்க என்னென்ன மாதிரி ஃப்ளவர் ஃப்ளவர் பார்ட்ஸ் வச்சுருந்தாங்க, அவங்க என்னென்ன மாதிரி Bonsai Trees வச்சுருக்காங்க, normal fruit plants, coconut tree எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஃபஸ்ட் டு லாஸ்ட் அங்கே இருந்த எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்த மந்த் நிறையா கூட இந்த மாதிரி ட்ரீஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போன்சாய்ஸ் வந்து நிறையா கொண்டு வராங்க பெங்களூர்லேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் லோக்கல்ல இருந்தீங்கன்னா லோக்கல்லேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அவங்க நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களோட கார்டன் நேம் இந்த நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா நான் முடிஞ்சதுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஒன் மந்த் கழிச்சு அவங்க பிளான்ஸ் வந்தோன்னே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் போய் அடுத்த வீடியோவும் நான் ஷூட் பண்ணி உங்களுக்காக டிஸ்பிளே பண்ணுறேன். பட் அது உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான். நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நான் அதுக்கு தகுந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் ப்ரொவைட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.